அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்கின்ற ஏகத்துவ கொள்கை ஏற்றவர்களாக நாம் வாழ்ந்து வருகிறோம். அவனுக்கே அனைத்து புகழும் உரித்தாகட்டுமாக. அவனிடத்திலே நாம் உதவி தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுகிறானோ அவனை வழிகெடுக்க செய்யக்கூடியவன் எவனும் இல்லை. அல்லாஹ் யாரை வழிகேட்டில் விட்டுவிட்டானோ அவனுக்கு நேர்வழி காட்டக்கூடியவனும் யாரும் இல்லை. வணக்கத்திற்கு தகுதியானவனாக அல்லாஹுவையும் பின்பற்றுவதற்கு தகுதியானவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்ற முஸ்லீம்களாக நாம் வாழ்ந்து வருகிறோம். இன்றைக்கு மனித குலம் தன்னுடைய அன்றாட செயல்பாடுகளிலே ஒவ்வொரு அசைவுகளிலும் தன்னுடைய அறிவை பயன்படுத்தித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா தருணங்களிலும் தன்னுடைய வாழ்வாதாரத்திற்கான அடித்தளத்திற்கு தன்னுடைய அறிவை பயன்படுத்தி சிந்தனையோடு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சில சந்தர்ப்பங்களிலே மூட நம்பிக்கைக்கு ஆட்பட்டவர்களாக, தன்னுடைய அறிவை அடகு வைத்தவர்களாக மடத்தனமான சில காரியங்களிலும் ஈடுபட்டு வருவதை பார்க்கிறோம். எந்த ஒரு தருணத்திலும் நாம் முயற்சி செய்தால்தான் நமக்கு நன்மை கிடைக்கும் என்கிற சிந்தனையை தாண்டி, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இதை செய்தால் அது நல்ல செயலாக அமையும், குறிப்பிட்ட நேரத்தில் இதை செய்தால் அது கெட்ட செயலாக போய்விடும் என்கின்ற நல்ல நேரம் கெட்ட நேரம் என்கின்ற சகுனம் பார்க்கக்கூடிய செயல், ஒரு நாளை நல்ல நாள் கெட்ட நாள் என்கின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு நிறத்தை இது நல்ல நிறம், இந்த கருப்பு நிறம் இது துஷ்டமான ஒரு நிறம் என்கின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு பெண்ணாக இருந்தால், விதவையான பெண்ணாக இருந்தால் நாம் போகிற வழியில் ஒரு முக்கியமான காரியத்திற்கு போகிற பொழுது திடீரென்று அந்த பெண் குறுக்கிட்டு விட்டால் அந்த காரியம் விளங்காம போயிரும் என்ற நம்பிக்கை, தொடர்ச்சியாக ஒரு 10 வாட்டி 15 வாட்டி தும்மல் வந்து விட்டால் அதனால் ஏதோ நம்முடைய காரியமும் துரதிருஷ்டவசமாக போயிருமோ என்கிற வகையான நம்பிக்கை, திடீரென்று பூனை குறுக்கால போயிட்டால் நம்முடைய காரியம் விளங்காமல் போயிருமோங்கிற நம்பிக்கை, இப்படி வகையான பல மூட நம்பிக்கைகள் மக்கள் மன்றத்தில் இருப்பதை பார்க்கிறோம். அந்த நேரத்தில் தன்னுடைய அறிவை அடகு வைத்தவனாக அந்த மூட நம்பிக்கையில் ஆட்பட்டவனாக இருப்பதை பார்க்கிறோம். சரி, இதோ இது ஒரு கிராமப்புறத்திலேயோ ஒரு சில இடங்கள்ல இது நடந்துகிட்டு இருக்குதா அப்படின்னு கேட்டாலும் கூட, இது போன்ற படிப்பறிவு அற்ற மக்களிடத்தில் தான் இது இருக்கிறதா என்று கேட்டாலும் கூட இல்லை என்று தான் சொல்ல முடியும். பெரிய பெரிய படித்த பட்டதாரின்னு சொல்றான், ஒவ்வொரு காரியத்தையும் ஒரு திட்டமிடலோடு புரோகிராம் அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த மேலை நாட்டவர்கள்ட்ட கூட பார்க்கிற பொழுது அவனிடத்திலும் இதே மூட நம்பிக்கை ஆட்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். அவனுக்கு குறிப்பிட்ட ஒரு 13ஆம் நம்பர் பிடிக்கவே பிடிக்காது. 13ஆம் நம்பர் வீடு வாங்க மாட்டான், 13ஆம் நம்பர் ரூம் எடுத்துக்க மாட்டான், 13ஆம் நம்பர் வகையான எந்த வகையான ஒரு தொடர்புகள் இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆனால் அவனுடைய கணக்குக்கு 13 தேவைப்படுது, ரூபா பணத்துக்கு 13 தேவைப்படுது. ஆனால் நம்பரில் 13 அவனுக்கு பிடிக்காது.
இந்த மாதிரி பிரசவ வாடா 13ஆம் நம்பர் வேணான்றுவான், அவனுக்கு 11 12 14 தான் கணக்கே. இப்படி இருப்பதை பார்க்கிறோம். சீனர்களை பார்க்குறோம், நாங்கள் எல்லா டெக்னாலஜிலையும் நாங்கள் உடச்சிட்டு உள்ளே வருவோங்கிறான். இந்த இடத்துல இவன் என்னடான்னா அவனுக்கு 4ஆம் நம்பர் பிடிக்கிறது இல்லை. லிஃப்ட்ல ஏறினாலும் கூட 1வது மாடி, 2வது மாடி, 3வது மாடி, 5வது மாடி தான் வரும். 4வது மாடி வரவே வராது. அது பிளாங்காக விட்டுருப்பான். ஏன்னா 4 அவனுக்கு துரதிருஷ்டவசமான ஒரு நம்பர். இந்த மாதிரியான ஒரு மூட நம்பிக்கையை எல்லா தரப்பு மக்களையும் ஆட்படுத்தி இருப்பதை பார்க்கிறோம். சரி, இது எல்லாம் தப்புங்க, இது மூட நம்பிக்கையான விஷயங்க, இஸ்லாம் ரொம்ப பகுத்தறிவு பூர்வமான ஒரு மார்க்கம், சிந்தனையை எடுத்து சொல்லக்கூடிய மார்க்கம், அறிவார்த்தத்தில் தான் செயல்படணும்னு எடுத்து சொல்கிற மார்க்கம்னு நம்ம மார்க்கத்தை எடுத்து சொல்லி அந்த மூட நம்பிக்கையை நாம் ஆதரிக்கவில்லை, அதை எதிர்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம்னு நாம செயல்படுத்தி காட்ட வேண்டிய ஒரு நிலையில் அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு மார்க்கத்தை, இஸ்லாத்தை ஒரு கண்ணியமாக அமைச்சு கொடுத்துருக்கிறான். எல்லா மார்க்கங்களை விட, சித்தாந்தங்களை விட ஒரு பகுத்தறிவு பூர்வமான சித்தாந்தங்களில் இஸ்லாம் ரொம்ப உயர்ந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் நம்ம சமுதாயம் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அந்த மூட நம்பிக்கையில நாங்களும் விதிவிலக்கானவர்கள் அல்ல அப்படிங்கிற அடிப்படையில மூட நம்பிக்கையான காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இன்னைக்கு இந்த மாதம் ஸஃபர் மாதம். ஸஃபர் மாதம்னா என்ன நினைச்சிருக்கிறாங்க நம்ம முஸ்லீம்களே அதிகமான மக்கள்? ஸஃபர் மாதம்னு சொன்னா இந்த மாதம் ஒரு பீடை பிடிச்ச மாதம், இது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு மாதம். ஏன்னா இந்த மாசத்துல தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய்வாய்ப்பட்டாங்க, உடம்பு சரியில்லாமல் படுத்த படுக்கையா போயிட்டாங்க. அதனால இந்த மாசத்துல எந்த விதமான நற்காரியங்களும் ஈடுபட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறத பார்க்குறோம். அதுலேயும் இந்த மாசத்துல அந்த கடைசி வருமாருங்க ஒரு புதன்கிழமை, அது ஓரங்கட்டப்பட வேண்டிய ஒடுக்கத்து புதன், பேரே ஒடுக்கத்து புதன் வச்சுட்டாங்க. அதுல என்ன செய்யணுமா, அந்த பீடையை போய் கழிக்கிறதுக்கு, இவன் ஏற்கனவே பீடை பிடிச்சுன்னு ஆயிட்டான், நம்பிக்கை வந்ததுனால பீடையும் பிடிச்சிருச்சா, இதை கழிக்கிறதுக்கு ஆத்தங்கரில் போய் குளிக்கணும். குளிக்கும் பொழுது என்ன செய்யணும், மாவிலைகளில் கௌலம் ரப்பிர் ரஹீம்னு எழுதி வச்சு அந்த மாவிலையில தண்ணியை ஊற்றி குடிக்கணும். கொலக்கட்டையை செஞ்சு அவன் தலையில போடணும், பீடையெல்லாம் கழிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மூட நம்பிக்கையில் ஆட்பட்டவர்களாக நம்ம சமுதாயம் இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் எப்படிப்பட்ட இந்த மூட நம்பிக்கையான விஷயத்தை தகர்த்தெறிந்திருக்கிறது, இந்த மூட நம்பிக்கை எந்த அடிப்படையில் சிந்தனை பூர்வமாக அறிவுபூர்வமாக மக்களுக்கு உணர்த்தி இருக்கிறதுன்னு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த மக்களும் இந்த மூட நம்பிக்கைங்கிற ஒரு அறியாமை கால சிந்தனையில் இருக்கத்தான் செய்தார்கள். அவர்கள்ட்ட இதே மாதிரி பல நம்பிக்கைகள் இருந்துச்சு. நாளை நடக்கக்கூடிய எல்லா அம்சங்களும் இந்த ஜோசியக்காரனுக்கு தெரியும், இந்த குறிகாரனுக்கு தெரியும் என்று ஜோசியம் பார்த்து கொண்டிருந்தார்கள். அதே போல நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று சகனம் பார்த்து கொண்டிருந்தார்கள். பறவையை வைத்துக் கொண்டு சகனம் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆந்தையை வைத்து சகனம் பார்த்து கொண்டிருந்தார்கள். இப்படியெல்லாம் ஒரு நம்பிக்கை அவங்கள்ட்ட இருந்துச்சு. அதே மாதிரி வீட்டு வாசல்ல நுழையிற விஷயத்துல கூட அவங்களுக்கு ஒரு சகனம் இருந்துச்சு. இப்படி நம்ம நுழையக்கூடாது, இப்படி நம்ம நுழையணும் இப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் அதை மக்கள்கிட்ட இருந்து அகற்றாங்கன்னு பாருங்க. முஆவியத் இப்னுல் ஹக்கம்ங்கிற ஒரு நபித்தோழர் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் அறியாமை காலகட்டத்தில் குறிகாரர்கள்ட்ட போய் ஜோசியம் பார்த்து கொண்டு வந்திருந்தோம், அந்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இனிமேல் குறிகாரர்கள்ட்ட நீங்க போகாதீங்க, அப்படி போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. வேற ஒரு இடத்துல வருது, யார் இந்த ஜோசியக்காரனிடத்திலே சென்று எதையாவது கேட்பார்களேயானால் அவனுடைய 40 நாள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு இடத்துல சொன்னாங்க, மன் அத்தா அர்ராஃபன், யார் இந்த குறிகாரனிடத்திலே போய் ஃபயு சத்திக்குஹு பிமா யகூல், அவன் சொன்னதையெல்லாம் உண்மைன்னு நம்புறானோ, அவன் எப்படிப்பட்ட நம்பிக்கை வச்சுட்டான், அல்லாஹ்வுக்கு எந்த மறைவான ஞானம் அந்த ஆற்றல் இருக்கிறதோ அந்த ஆற்றல் குதிரத்து இந்த மனுஷனுக்கு இருக்கிறது நம்பிட்டான். அதனால இவன் எப்படிப்பட்ட நிலைக்கு வருகிறான், ஃபக்கது கஃபர்லதி உன்சிலாலா அபுல் காசிம், இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற அபுல் காசிமுக்கு எந்த இறைவேதம் இறக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வேதத்தை நிராகரித்தவனாக இவன் மாறிவிட்டான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப குறிகாரன்ட்ட போகாதீங்கன்னு சொல்றாங்க. அப்ப இந்த முஆவியத் இப்னுல் ஹக்கம் கேட்கறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நாங்க பறவை சகுனம் மாதிரி ஒண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தோம், அதை பத்தி என்ன சொல்றீங்கன்னு கேட்கறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தாக்க ஷையு தஜிதுஹு அஹதுக்கும் ஃபி நஃப்ஸிஹி, அது உங்களுடைய ஒவ்வொருவருடைய உள்ளத்திற்கு ஏற்படுகிற ஒரு மாய தோற்றம் தான், அதை நீங்க செஞ்சிடாதீங்க. வலா யசுத்தன்னக்கும், அந்த மாதிரியான சகுனம் பார்த்து நல்ல காரியத்தை செய்யாமல் விட்டு விடாதீர்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு மாயை என்பதை அல்லாஹ்வுடைய தூதர்கள் எப்படி சொல்றாங்கன்னா, இப்போ நம்ம என்ன பார்க்குறோம், இந்த மாதிரி ஒரு நல்ல நேரத்தில் எடுத்துக்கொண்டு 9 மணி டு 10 மணி இது நல்ல நேரம், 10லேருந்து யமகண்டம், 11லேருந்து ராகு காலம், இப்படின்னு நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய போனால் அந்த 9 மணிக்கு ஏதோ நல்ல காரியம் வந்துருச்சுன்னு வைங்க, பார்த்தீங்களா நம்ம எடுத்துக்கொண்ட டைம் தான், அந்த டைம்னால தான் இது சரியாச்சு இப்படின்னு நம்ம ஒரு மாயையை ஏற்படுத்தி கொண்டு செயல்படுகிறோமே, அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது உங்களுடைய உள்ளத்தில் ஏற்படுகிற கற்பனை, அதற்கு கட்டுப்பட்டு போனீங்கன்னா பல்வேறு நற்காரியங்கள்லாம் தடப்பட்டு போயிடும், இதன் காரணத்தினால் எந்த ஒரு நற்காரியத்தையும் நீங்கள் தடுத்து விடாதீர்கள்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி மட்டுமா சொன்னாங்க? இன்னொரு இடத்துல கூட அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இஸ்லாத்துல எதுவெல்லாம் இந்த நம்பிக்கை இல்லை என்பதை ஒரு பட்டியல் போடுகிற பொழுது, லா அதுவா, தொற்று நோய் என்பது கிடையாது, இவனிடத்திலிருந்து தொற்றித்தான் இந்த நோயே உருவானது என்கிற நம்பிக்கை கிடையாது, வலா தீரத்தை சகுனம் பார்த்தல் என்பது கிடையாது, வலா ஹாம்மத்தை ஆந்தை சகுனம் என்பது கிடையாது, வலா சஃபர சஃபருங்கிற பீடை மாதமும் கிடையாதுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இன்னைக்கு பார்க்குறோம், எந்த ஒரு காரியத்தை செய்யறா இருந்தாலும் நல்ல நேரம் கெட்ட நேரம். சரி, இன்னொரு சமுதாயம் அவங்க பண்ணிக்கிட்டு போறாங்க, அவர்களுக்கு ஒரு வடிகால் இல்லை, ஒரு சித்தாந்தம் இல்லை. நம்ம மக்கள் என்னன்னு கேட்டால், அவன் வந்து சுப முகூர்த்தமான வேலைன்ட்டானா இப்படியே இங்கே மாற்றி அமைக்கணும். எப்படி காலை 10 மணி முதல் 11 மணி உள்ள முபாரக்கான வேலையில் கல்யாணம் நடக்கும்னு போட்டிருக்கான். அப்போ மற்றதெல்லாம் முசீபத்தான வேலைன்னு எழுதி வச்சிருக்கிறான். அப்போ இவன் நம்பிக்கை மாறிடுச்சா? அங்கே ஜோசியம், இங்கே ஃபால் கிதாபு.
இந்த மாதிரி பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றி செய்யக்கூடிய இந்த செயல் மூடத்தனமான ஒரு காரியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவனுடைய நேரத்தை வைத்து அவனுடைய வாழ்க்கை கிடையாது. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு திங்கக்கிழமை, இது எல்லாருக்கும் நல்ல நாள்னு சொல்ல முடியுமா? திங்கக்கிழமை உலகத்தில் எத்தனையோ பேர் சாகத்தான் செய்யறான், எத்தனையோ பேர் பிறக்கத்தான் செய்யறான், எத்தனையோ பேருடைய வியாபாரம் நஷ்டமாகுது, எத்தனையோ பேருக்கு வியாபாரம் கூடுது, லாபம் அடைகிறான். அப்ப எந்த நேரத்தை, எந்த நாளை, யாருக்காவது ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்தை, நாளை, ஒரு மாதத்தை, ஒரு வாரத்தை இது நல்ல நாள், நல்ல வாரம், நல்ல நேரம் சொல்ல முடியுமா? ஒரு காலத்திலையும் முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆது கூட்டத்தாரை அழித்தான். இதை வைத்து கூட சில பேர் பேசுறாங்க. அல்லாஹ் ஆது கூட்டத்தை அழிச்சான். சஹரஹா அலைஹிம் சபா லயாலின் ஒரு சமானியத்தை ஐயாம், 7 இரவு 8 பகல் தொடர்ச்சியாக அந்த கூட்டத்தை அழிப்பதற்கு எடுத்துக்கொண்ட டைம். அல்லாஹ் அழித்ததை பற்றி சொல்கிற பொழுது பீடை நாட்களாக அவர்களுக்கு இருந்ததுங்கிற அல்லாஹ். இதை வச்சுக்கிட்டு பார்த்தீங்களா, அவங்களுக்கு பீடை ஏற்பட்டதுனால தான் அழிஞ்சிட்டாங்க அப்படின்னு கூட சிலர் சொல்வார்கள். அல்லாஹ் அங்கே குறிப்பிட்ட ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கணும். யாரை பார்த்து அவர்களுக்கு பீடை பிடித்து விட்டதுன்னு சொன்னா, பீடை நாட்களாக இருந்துச்சுன்னு யாரை பார்த்து சொன்னா, பாவிகளை சொன்னான். அந்த நேரத்தில் பாவிகள் அழிக்கப்பட்டார்கள். அதே நேரத்தில் நல்லவர்கள் அழிக்கப்பட்டாங்களா? நாள் பீடையா இருந்தா எல்லாரும் அழிஞ்சிருவான். ஆனால் அங்கே அழிந்தது பாவிகள், அபயம் பெற்றது நல்லவர்கள், அழிக்கப்பட்டது பாவிகள். அல்லாஹ்வுடைய பாதுகாவல் பெற்று தப்பித்து விட்டவர்கள் தூதர்களும் அந்த தோழர்களும். அப்ப தூதர்களுக்கும் தோழர்களுக்கும் அது நல்ல நாளாக அமைந்திருக்கிறது, அந்த பாவிகளுக்கு அது கெட்ட நாளாக அமைந்திருக்கிறது. அப்ப விஷயம் என்னன்னா, நாளில் பிரச்சனை இல்லை, அந்த நபர் மீது தான் பிரச்சனை. அவன் கெட்டவனாக இருந்ததால் அவனுக்கு அழிவு ஏற்பட்டிருக்கிறது, நல்லவனாக இருந்ததால் அவனுக்கு மீட்சி ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் விஷயமே தவிர ஒரு நாளை கொண்டு போய் பழி போடுவது எந்த வகையிலையும் அறிவுபூர்வமான செயல் இல்லை என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல கூட பாருங்க, அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யுதீனி இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் என்னை கொச்சைப்படுத்துகிறான். யசுப்பு தஹ்ர, இந்த காலத்தை திட்டுவதன் மூலம் என்னை கொச்சைப்படுத்துகிறான். அனத்தஹ்ரு யுகல்லிபுல் லைல வன்னஹார், நான் தான் காலமாக இருக்கின்றேன், இரவு பகலை நான் தான் மாறி மாறி வர செய்து கொண்டிருக்கிறேன். இப்ப அவன் என்ன செய்யறான்? இது நல்ல நேரம், இது நாசமா போன நேரம், என் நேரம் சரியில்லை. இப்படி இந்த நேரத்தை குறை சொல்வதன் மூலமாக இந்த நேரத்தை, இந்த பகலை, இரவை, இந்த நாளை, வாரத்தை, மாதத்தை இயக்கக்கூடிய இறைவனை குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றான். அப்ப இறைவனை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது இறைவனை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு செயல் மட்டுமல்ல, இது இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய காரியம் என்று சொன்னார்கள். அத்தீரத்து ஷிர்குன், சகுனம் பார்ப்பது இணை வைத்தல் அப்படின்னாங்க. நீ அல்லாஹ் மீது உள்ள நம்பிக்கையெல்லாம் அகற்றியாச்சு, இப்ப என்ன, இந்த டைமின் மீது உள்ள நம்பிக்கை. இந்த டைமா அது கண்டிப்பா இவன் ஜெயிச்சிருவான், யாராலையும் இவனுடைய வெற்றியை தடுக்க முடியாது. இந்த டைமா இவனுக்கு நேரம் சரியில்லை, யார் வந்தாலும் இவனை காப்பாற்ற முடியாது என்று அல்லாஹ்வுடைய பவரை முழுக்க முழுக்க இந்த நேரத்தில் வைத்து விடுகிறானே, இது ஒரு இணை வைத்தல் நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எந்த நேரத்திலையும் நேரத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு நம்முடைய வாழ்வு மரணம் ஒரு காலத்திலும் தீர்மானிக்கப்படவில்லை. நேரத்தை, நாளை, வாரத்தை, மாதத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு நம்முடைய இன்ப துன்பம் தீர்மானிக்கப்படவில்லை என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி அந்த மக்காவாசிகள்கிட்ட, அந்த மதினாவாசிகள்கிட்ட, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நபித்தோழர்கள்ட்ட இன்னொரு வகையான ஒரு மூட நம்பிக்கை இருக்கிறது. என்னன்னு கேட்டால், அவங்க மதினாவிலிருந்து ஹஜ்ஜுக்காக வேண்டி போவாங்க. அப்படி ஹஜ்ஜுக்காக வேண்டி போகிற பொழுது வீட்டிலிருந்து வாசல் வழியாக வெளியே போய் ஹஜ்ஜுக்கு போயிடுவாங்க. போயிட்டு திரும்பி வரும்போது என்ன பண்ணுவாங்களாம், நம்ம எந்த பாவியாக இந்த வாசல் வழியாக வீட்டிலிருந்து வெளியே வந்தோமோ அதே வாசல் வழியாக நல்லவங்களா உள்ளே போனால் நமக்கு ஒத்துக்காது, அது வந்து ஒரு சகுனம் சரியில்லை. நம்ம எப்படி போகணும்? நாம் வீட்டிலிருந்து வெளியே வரும் பொழுது பாவியாக வெளியே வந்தோம், மீண்டும் நல்லவர்களாக அந்த வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. அப்படி போகிறதா என்ன பண்ணுமா, வீட்டுக்கு பேக் சைடு புழஞ்சிடணுமா, வீட்டுக்கு பின்னாடி கதவுல வழியாக நுழைஞ்சு உள்ளே போய் உட்காந்துக்கணும். அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து வெளியே வரணும். பாவியாக வெளியே வந்தேன், ஹஜ்ஜுக்கு போயிட்டு வீட்டுக்கு பின்னாடி நுழைஞ்சு நல்லவனாக வெளியேறுகிறேன், இப்படி இருக்கணுமா? இப்படி இருந்தாதான் நன்மையா இப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இதே மாதிரி மதினாவில் எல்லாரும் அப்படி செய்யறாங்க. ஒரே ஒரு நபித்தோழர் என்ன பண்றாருன்னா, நேரா வீட்டு வாசல் வெளியில் நுழைஞ்சிடறாரு. அவரை பார்த்து மக்கள்லாம் பேசுறாங்க, அறிவு இருக்குதா, இப்படியா செய்வோம், நம்ம நன்மையை அடையணும்னு சொன்னா வீட்டு வாசல் வழியா பாவியா தான் வெளியே வந்தோம், பாவியா வெளியே வந்த இந்த வாசல் வழியா போகக்கூடாதே, நல்லவனா தான் வெளியே வரணும், அதுக்கு என்ன செய்யணும், பின்னாடி வழியா கொல்லப்புறத்திலிருந்து வரணுமே நம்ம, நீ ஏன் இப்படி இந்த வாசல் வழியா வந்துட்டேன்னு சொல்லி கேட்கறாங்க. அவர் என்ன பண்றாரு, அதெல்லாம் கிடையாது, ரசூலா செஞ்சாங்க நான் செஞ்சேன் அப்படிங்கிறாரு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் இந்த பிரச்சனை வருது. அந்த நேரத்தில் அல்லாஹ் ஒரு இறை வசனத்தை இறக்குகிறான். லைசல் பிர்ர பி அன் தௌத்துல் புயூத்த மின் லுஹூரிஹா, ஒரு வீட்டினுடைய பின்புறத்தில் நுழைந்து விட்டால் நன்மை கிடைக்கும் என்று நினைக்கிறீர்களே, அது நன்மை கிடையாது. வலா கிண்ணல் பிர்ர மனித்தகா, நன்மை என்று சொன்னால் அல்லாஹுவை அஞ்சி நடக்கிறானே அதுக்கு பேர் தான் நன்மை. வௌத்துல் புயூத்த மின் அப்வாபிஹா, எனவே வாசல் வழியா நுழைங்க. அந்த மூட நம்பிக்கையும் அல்லாஹ் உடைத்து விட்டு உண்மையான சிந்தனை, நன்மையை நாடிய சிந்தனை என்ன தெரியுமா, உன்னுடைய மனசுல இருக்கணும், அல்லாஹ்வுடைய அந்த அச்சத்தில் இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த வாசல் வழியா இப்படி நுழைஞ்சா நல்லவன் ஆயிருவான், பின்னாடி வழியா நுழைஞ்சா கெட்டவன் ஆயிருவாங்கிற இந்த செயலில் ஒருபோதும் வருவது கிடையாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உணர்த்தும் விதமாக, அந்த மக்களுக்கு எடுத்துரைக்கும் விதமாக அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி வைக்கின்றான். அப்படி மக்கள்கிட்ட இருந்து ஒவ்வொரு மூட பழக்க வழக்கங்களை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகற்றிக்கிட்டே வராங்க. இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், அலா அறிந்து கொள்ளுங்கள், குல்லு ஷையின் மின் அம்ரில் ஜாஹிலியா, ஜாஹிலியாவுடைய அறியாமை காலத்தினுடைய எல்லா காரியங்களும் மௌதூன் தஹ்த கதமைய, என்னுடைய கால் பாதங்களுக்கு மத்தியிலே போட்டு புதைக்கப்பட்டு விட்டதுன்னு சொன்னார்கள். ஆனால் நம்ம சமுதாயம் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, புதைக்கப்பட்டதெல்லாம் தோண்டி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அப்படியே காப்பி அடிச்சாச்சு. நல்ல நேரம் கெட்ட நேரம் தானே, வேற பேரை மாத்திக்க வேண்டியதுதான்.
நல்ல நாள் கெட்ட நாள் தானே, வேற பேரை மாற்றிக்க வேண்டியதுதான். அங்கே ஒரு குறிப்பிட்ட மாதம் நம்ம வேற மாதத்தை உண்டாக்கிட வேண்டியதுதான். ஸஃபர் மாதம் பீடை பிடிச்ச மாதம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வைத்திருப்பதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலும் இப்படி ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அவர்கள் காலத்தில் என்னன்னா ஷவ்வால் மாதத்தை பீடை பிடித்த மாதம்னு நினைச்சிருப்பாங்க. அந்த மாதம் கல்யாணம் பண்ணக்கூடாது, எந்த நற்காரியத்தில் ஈடுபட்டக்கூடாது, அந்த மாசத்துல வந்து துரதிருஷ்டவசமான ஒரு மாதம் அப்படின்னு நம்புனாங்க. அதை எப்படியெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைச்சு காட்டுறாங்கன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ஷவ்வால் மாதத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை திருமணம் முடித்தார்கள். நீ என்னடா பண்ணக்கூடாதுங்கிற அந்த மூட நம்பிக்கை நான் உடைச்சு நிக்கிறேன் பார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைச்சு காட்டுறாங்க, திருமணம் முடித்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த மாதத்தில் தான் என்னோடு இல்லறத்தில் ஈடுபட்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. மற்ற மனைவியவர்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்னிடத்தில் அதிகம் பாசத்திற்குரியவர்களாக இருந்தார்கள். ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிச்சாங்களே, அது ஷவ்வால் மாதம், குடும்பம் என்ன வீணாவ போயிருச்சு, பாசத்தோடு இருந்தாங்களே, நேசத்தோடு இருந்தாங்களே. இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய்வாய்ப்பட்ட பொழுது கூட எந்த மனைவியுடைய வீட்டில் இருக்க ஆசைப்பட்டாங்க? எல்லா மனைவிமார்கள்ட்டையும் பர்மிஷன் கேட்டாங்களே, யார் வீட்டில் தங்குறது கேட்டாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் தான் கேட்டாங்க. அங்கே தான் போய் காலத்தை கடத்தினார்கள். என்ன நினைச்சிருக்கணும்? உன்னை கல்யாணம் பண்ணா தான் என்னன்னு தெரியல, எனக்கு இப்படி நோய் வந்துருச்சு, உன் வீட்டு பக்கம் நான் வரமாட்டேன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்தது எந்த பீடை மாதத்தில் திருமணம் முடிக்க கூடாதுன்னு ஒரு நம்பிக்கை வைத்திருந்தார்களோ அதை தகர்த்தெறியும் விதத்தில் அவருடைய வாழ்க்கை இருந்துச்சா இல்லையா? இன்னைக்கு ஒட்டுமொத்த உலகமே பெருநாள் தினமாக ஷவ்வால் 1 தான் கொண்டாடுகிறார்கள் முஸ்லிம்கள். எந்த மாதம் தொடங்கினால் அன்னைக்கு எல்லாரும் வீணா போயிருவாங்கறையோ அந்த முதல் நாளில் எல்லா முஸ்லிம்களும் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். போ, அந்த நாளில் எல்லா முஸ்லிம்களும் எப்படிப்பட்ட வாழ்க்கை, அதுல பசித்தவர்களுக்கு கூட உணவு கிடைத்து விடுகிறது, ஃபித்ரா கிடைத்து விடுகிறது. அப்படிப்பட்ட உலகமே இந்த மூட நம்பிக்கையை தகர்த்தெறிகிற அளவிற்கு இந்த ஷவ்வாலுடைய 1 ரமலான் பெருநாள் கொண்டாடுற அளவுக்கு ஆகிவிட்டது என்றால், இப்படி மூட நம்பிக்கைக்கு எதிரான ஒரு மார்க்கம், இந்த மார்க்கத்தில் இருந்துட்டு போய் ஸஃபர் மாசம் பீட மாசம்னு பார்க்கலாமா? இது பிரமத கலாச்சாரம் இல்லையா? இந்த அறியாமை கால செயல்பாடுகள் நம்முடைய வாழ்க்கையில மீண்டும் தொடரலாமா? ஒரு காலத்தில் இருந்துச்சு, சத்திய பாதையை அறிந்து கொண்டோம், நேரான வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு வந்து விட்டோம். ஆனால் மீண்டும் பழைய வாழ்க்கையின் பக்கம் திரும்பி போகலாமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பி கௌமின், யார் பிரமத கலாச்சாரத்தை பின்பற்றி போகிறார்களோ ஃபஹுவ மின்ஹும், அவர்கள் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக ஆகிவிட்டார்கள் சொன்னாங்க. இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய வட்டத்திலிருந்து வெளியே போய்விட்டார்கள் என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நம்மை இஸ்லாத்திலிருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு செயலை செய்யலாமா? இணை வைப்பாக இருக்கிறது, இறைவனை கேவலப்படுத்துகிற ஒரு நோவினை செயலாக இருக்கிறது, ஒரு புத்தி கெட்ட ஒரு மூடத்தனமான ஒரு செயலாக இருக்கிறது. இதனால் எந்த நன்மையும் இல்லைங்கிற ஒரு யதார்த்த உண்மையும் தெரிகிறது. அந்த மூட நம்பிக்கையை ஒழித்து கட்டும் விதமாக செயல்படுகிற பொழுது அதனால் நமக்கு அல்ல நன்மையும் கொடுத்து கொண்டிருக்கிறான். இவ்வளவு விஷயம் இந்த ஒரு நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கக்கூடிய இந்த சகனத்தை தகர்த்தெறியக்கூடிய விஷயத்தில் இருக்குதா இல்லையா? யோசிச்சு பாருங்க.
அதே மாதிரி இந்த மாதிரியான ஒரு அறியாமை கால செயல், இந்த மூட நம்பிக்கை யாரிடத்திலாவது இருக்குமானால் அவன் மறுமையில் எப்படிப்பட்டவனாக வரப்போகிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு செய்தியில குறிப்பிடுறாங்க. ஒரு இடத்துல சொல்றாங்க, 3 பேரை பார்த்து அல்லாஹ் மிகவும் கடுமையாக கோபப்படுகிறான், அவர்களை பார்த்து அல்லாஹ் கடுமையான ஆத்திரப்படுகிறான். யார் அந்த 3 பேர் தெரியுமா? மக்கா என்கின்ற இந்த ஹரமுடைய எல்லைக்கு உட்பட்ட இடத்திலே பாவம் செய்யக்கூடியவனை பார்த்து அல்லாஹ் கோபப்படுகிறான். உலகத்திலிருந்து எத்தனையோ மைல் தொலைவில் இருந்து பயணம் செய்துவிட்டு புண்ணியம் தேட வந்திருக்கக்கூடியவன் அங்க வந்து தேடி வந்து பாவம் பண்றானா எப்பேற்பட்ட ஒரு பாவியாக இருப்பான். அவனை பார்த்து அல்லாஹ் கோபப்படுகிறான். அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அநியாயமாக ஒருத்தனை படுகொலை செய்வானேயானால், அவனை ரத்தத்தை ஓட்டுவானேயானால், அந்த காட்டு மிராண்டியை பார்த்து, கொடுங்கோலனை பார்த்து அல்லாஹ் கோபப்படுகிறான். அநியாயமா எந்த நியாயமும் இல்லாம கொலை செய்யக்கூடிய கொலைகாரனை பார்த்து அல்லாஹ் கோபப்படுகிறான். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அறியாமை கால செயலை எவன் விரும்பி கொண்டிருக்கிறானோ அல்லாஹ் அவர்களை பார்த்து கோபப்படுகிறான். என்னடா இது நல்ல ஒரு வாழ்க்கை, அதெல்லாம் விட்டுட்டு வந்துட்டோமே என்று அந்த பழைய காலத்து வாழ்க்கை அதை நினைத்து கேவலப்பட வேண்டும், வருத்தப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும். அல்லாஹ் பெரிய ஒரு நிலைக்கு கொண்டு வந்துட்டான். ஒரு காலத்தில் இருந்தோம், ச்சே சொல்றக்கே வெக்கமா இருக்கு என்று பேச வேண்டியவன் நல்லா இருந்தோம், தேவையில்லாம கொண்டு வந்து விளையாட்டுக்கு பேசுவாங்க, என்னடா இது, அதை சாப்பிடாத இதை சாப்பிடாத அதை இப்படியே கொண்டு வந்து எல்லாமே ஒரு தள்ளு தள்ளிட்டு ஒரு விருந்துக்கு கூட போக முடியலடா இப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விளையாட்டுக்கு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா எந்த அளவுக்குன்னு கேட்டா இவனுக்கு இந்த சகுனம் பார்க்கிறது, இந்த பிரமத கலாச்சாரத்தை பின்பற்றுறது, இந்த காரியத்தை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருப்போமா, இதை நேர்வழியாகவும் மிகப்பெரிய ஒரு வெற்றியாகவும் மகிழ்ச்சியாக எடுக்கணுமா இல்லையா? சில பேர் நிர்பந்தத்தில் நம்மளை தள்ளின மாதிரி பார்ப்பான். அதெல்லாம் ஒரு காலம், எப்பேற்பட்ட காலம் தெரியுமா? தர்காவுக்கு போனோமா, ஊர் சுத்தனமா, வாழ்ந்தோமா, ஒரு ஆட்டை அறுத்தமா, சாப்பிட்டோமா, அது இவங்க அது கூடாது, இது சிறுக்கு, இது பிதத்து, இது குஃபுரு, இது குராஃபத்துன்னு இல்லாத பொல்லாதெல்லாம் கொண்டு வந்து சமுதாயத்தை ரெண்டாக்கிட்டாங்க இப்படி பேச ஆரம்பிச்சிருவான். யார் அறியாமை கால வழக்குகளை விரும்பி கொண்டிருக்கிறானோ அவனை பார்த்து அல்லாஹ் கோவப்படுகிறான்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம வந்துட்டோம்னா முழுசா உள்ள வந்துடணும். இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம், ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் ஒரு காலத்துல இருந்துடக்கூடாது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, 4 காரியங்கள் இருக்கிறது, அந்த 4 காரியத்தை என்னுடைய சமுதாயம் கைவிடாமல் இருக்கிறார்கள் அப்படின்னு சில விஷயத்தை சொல்றாங்க. அதிலே ஒன்று குலப்பெருமை பேசுவது. என் குலம் தான் ரொம்ப சிறந்த குலம், உன் குலம் தாழ்ந்த குலம் அப்படிங்கிற மார்க்கத்தில் இஸ்லாத்தின் பக்கம் வந்திருப்பான். ஆனால் பேசுகிற பெருமை குலப்பெருமை பேசிக் கொண்டிருப்பான். குலப்பெருமையை உடைத்து சின்னாபின்னமாக்கி ஒரு இஸ்லாத்தில் நுழைந்து விட்டு குலப்பெருமை பேசுறான். அப்படிப்பட்ட நோய் அவன்கிட்ட இருக்கிறது. பாரம்பரியத்தை குறை சொல்றான். ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான்னு வைங்களேன், அவன் கேரக்டர் அவன் வந்த சந்ததியினுடைய லட்சணம் அப்படி இருக்கு, நான் என்ன பண்றது இப்படிமா எல்லாம் அவன் வந்த குடும்பம் ஊரே சிரிக்குது, அதுல பிறந்தவன் எப்படி இருக்க போறான், சேத்துல பூத்தது செந்தாமரையா, அதிசயமா இருந்துட்டு போலாங்க இப்படின்னு அந்த பாரம்பரியத்தை குறை சொல்லுவான்.
இறந்தவர்கள் வீட்டில் ஒப்பாரி வைத்து ஓலமிடுவான். இந்த காரியத்தை எல்லாம் கைவிடாமல் இருக்கிறார்கள். சிலரை பற்றி ரசூலா சொல்லிட்டு வராங்க. அதே போன்று திடீரென்று மழை வருகிற பொழுது இந்த மழை கிரகங்களால் ஏற்படுகிறது. அந்த நட்சத்திரம் அங்க இருக்குது, இந்த நட்சத்திரம் இப்படி இருக்குது, அதனால மழை வரும், இல்லாட்டி வராது என்று கிரகங்களை வைத்துக் கொண்டு மழையை தீர்மானித்துக் கொண்டிருக்கக்கூடியவனாக இருக்கிறான். மழை பொழிகிறது என்று நம்புகிறான். இந்த நான்கு வகையான காரியத்தை இவர்கள் கைவிட வேண்டும். யாராவது இந்த காரியங்களை கைவிடாமல் இருப்பார்களே ஆனால் மறுமை நாளில் அல்லாஹ் முன்னிலையில் வருகிற பொழுது எப்படிப்பட்டவர்களாக வருவார்கள் தெரியுமா? தன்னுடைய உடலிலே தார் வடிந்த, கருப்பு தார் வடிந்த கீழங்கியை போட்டுக்கொண்டு வருவார்கள். சொறி சிரங்குகளான புண்களான மேலாடைகளை போட்டுக்கொண்டு வந்து நிற்பார்கள். உன் உடல்ல இஸ்லாம் இருந்தா உடையில எல்லாம் குஃபுர் இருக்கிறது, அசுத்தம் இருக்கிறது, கெட்ட செயல்கள் இருக்கிறது. அதை அல்லாஹ் சிம்பாலிக்கா கொண்டு வந்து மறுமையில் நிக்க வைப்பான். எத்தனை நாட்கள்? 50,000 ஆண்டுகள் மதிப்புள்ள ஒரு நாளில் கொண்டு வந்து நிக்க வைப்பான். அப்ப இந்த மாதிரியான ஒரு இழிவு நமக்கு தேவையா? யோசிச்சு பாருங்க. இஸ்லாத்தில் நுழைந்திருக்கிறோம் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டுதல் நமக்கு கிடைத்திருக்கிறது. யாருக்கெல்லாம் கிடைக்க வேண்டிய நேர்வழி அல்லாஹ் நமக்கு பார்த்து கொடுத்துருக்கிறான் பார்த்தீங்களா? லாஜிக்கா யோசிச்சு பாருங்க. இந்த நேர்வழி என்பது அறிவை வைத்தா வந்துச்சு. சில பேர் சொல்லுவாங்க, இந்த உலகத்துல அதிகமான மக்கள் இந்த சத்தியத்தை ஏத்துக்கல, இந்த ஒரு கடவுள் கொள்கை ஏத்துக்கல, அந்த கடவுளுக்கு இணை துணை கிடையாதுங்கிற கொள்கை ஏத்துக்கல, குறைந்த மக்கள் ஏத்திருக்கிறாங்க. என்ன காரணம் பாய்? மக்கள் சிந்திக்காதவர்களாக இருக்கிறார்கள் நம்ம பதில் சொல்லுவோம். அதுக்கு அதிலே கிடையாது. ஏன் சிந்திக்காமலா செயல்படுறாங்க? இப்போ லேட்டஸ்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் ஃபோன், ஒரு காலத்தில் ரெண்டு செங்கல் வச்ச மாதிரி ஒரு மொபைல் இருந்துச்சு. இன்னைக்கு அந்த கம்பெனியை பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்தில் சில இராணுவ வீரர்கள் வச்சிருப்பாங்க. அந்த கம்பெனி அவங்க ஞாபகம் இருக்கும், பரிச்சயமாக இருக்கணும் வைங்களேன். இப்போ அந்த கம்பெனி காலாவதி ஆகி போச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இன்னொரு ட்ரெண்ட் வந்துச்சு. ஒரு மொபைல் கொண்டு வந்தான். அது 4 நாளுக்கு பேட்டரி குறையவே குறையாது, சார்ஜ் குறையாது, நல்லா டவர் எடுக்கும், கீழே போட்டாலும் உடையாது, ரிப்பேர் ஆகாதுன்னு வச்சுக்கிடுங்களேன். அது கொஞ்ச நாள் நல்லா பத்தி எரிஞ்சு மக்கள்கிட்ட. லேட்டஸ்ட்டாக என்ன பண்ணிட்டான், ஆண்ட்ராய்டு வெர்ஷன் கொண்டு வந்தான். இது வந்த உடனே இந்த வருஷன் இல்லைன்னா எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் குப்பையில் ஏறிங்கிற அளவில் எல்லா மக்களும் அதை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எது ரொம்ப தரமான மொபைலு, பல நாள் நிற்கிற மொபைல் நானா அவன்லாம் கடை இழுத்து மூடுற அளவுக்கு ஒரு நிலை வந்துருச்சு. இவன் கட கட கடன்னு மேலே வந்துட்டான். நான் கேட்குறேன், இதெல்லாம் யாருடைய பேராதரவு? 700 சொச்சம் கோடி மக்கள் வந்து அதில் 500 சொச்சம் கோடி மக்கள் இதை விரும்பி தானே போகிறான், சிந்திச்சு தானே பிராண்ட் எடுத்தான், அறிவுபூர்வமாக சிந்திச்சு முடிவெடுத்தான். அவனுக்கு அறிவுக்கு இதான் சரி என்று பட்டது, அது சரிதான். தரமானது எது, இன்னைக்கு மக்கள்கிட்ட அப்டேட் உள்ளது எதுன்னு தேர்ந்தெடுக்கிற எல்லா ஆற்றலும் அறிவும் சிந்தனையும் புலமையும் எல்லா மக்கள்கிட்ட இருக்கிறது. ஆனா இந்த உலக விஷயத்துல இவ்வளவு அப்டேட்டா இருக்கிறவன் ஏன் இந்த அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள் அந்த ஓரிரை கொள்கை விஷயத்துல மட்டும் மிகவும் பெரும்பான்மையானவர்கள் பாவம் செய்கிறார்கள்? யோசிச்சு பாருங்க. சிந்திக்கலைங்கிறது பதிலா? சிந்திக்கலைங்கிறது பதிலே கிடையாது. ஏன் என்று சொன்னால் இன்னைக்கு செல்வந்தர்களை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம்.
ஒருத்தன் பெரிய பட்டதாரியாக இருப்பான், 10ஆம் கிளாஸில் 100க்கு 100, மாவட்டத்திலே ஃபஸ்ட்டு, 12ஆம் கிளாஸில் மாவட்டத்திலே ஃபஸ்ட்டு, டிகிரி எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸு, மெரிட்டில் பாஸு. என்ன இப்போ நிலைமை என்ன? 10,000 ரூபா சம்பளத்துக்கு ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பான். அவன் கூட படிச்சவன் 10ஆம் கிளாஸில் படிக்கும் போதே 2 சப்ஜெக்டில் போக்கு, பிறகு அட்டம் எழுதுனா அப்படி ஒப்பு தப்பி வந்தான். இப்போ என்ன, அவன் பெரிய செல்வந்தனாக இருப்பான். என்னடா ஒன்றுமே படிப்புக்கு சம்மந்தம் இல்லாதவன் கோடீஸ்வரனாக இருக்கிறான், நல்லா படித்தவன் 10,000 ரூபா சம்பாதிக்கிறான். நம்ம அறிவுக்கே புலப்படல. அங்கே என்ன சொல்லுவோம்? அல்லாஹ் இவனை நாடி இருக்கிறான், அவனுக்கு இப்படி நாடி இருக்கிறான், நினைப்போமா இல்லையா? இதே மாதிரி தான் இவ்வளவு சிந்திச்சு எல்லா அட்வான்ஸ் டெக்னாலஜியை பயன்படுத்திட்டு இந்த மனிதன் கொடிகட்டி பறக்கிறான். எப்படி? இந்த ஹிதாயத்து விஷயத்துல பார்த்தா அப்படியே கோழி முட்டை மாதிரி இருக்கிறது, ஆனால் உலக விஷயத்துல பார்த்தா டாப் லெவலில் போய் நிற்கிறான். நம்ம அறிவு பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும். இது அவனவனுடைய சிந்தனை அடிப்படையாக வைத்து கிடைக்கப்படுறதில்லை, இது ஒரு கிஃப்ட்டு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கோடான கோடி மக்கள்ல கொஞ்சம் பேரை தேர்ந்தெடுத்திருக்கிறான், அவ்வளவுதான். எப்படி பார்க்கறான்? வணக்கத்திற்கு தகுதியானவன் ஒரு இறைவன் தான்ங்கிற கொள்கை ஏற்றுக்கொள்கிற மக்கள் சில பேரை அல்லாஹ் நாடுறான். அந்த சில பேரை எப்படி நாடுறான்? நீ அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறவனா இருக்கக்கூடாதான்னு சில பேரை நாடுறான். அந்த சில பேர் எப்படி ஆக்கியிருக்கிறான்? நீ தர்கா வழிபாடு வைத்துக்கொண்டு லாயிலா இல்ல சொல்றவனா இருக்காத என்று நாடுறான். அந்த சில பேர் எப்படி வைக்கிறான்? தர்கா வழிபாடு மட்டுமல்ல, அல்லாஹ்வுக்கு இணையாக எப்படிப்பட்ட நம்பிக்கையா இருந்தாலும் அதை எதிர்த்து நீ நிற்க வேண்டும்னு சில பேரை நாடுறான். அந்த நாடுதலில், அப்படிப்பட்ட நாடப்பட்டவர்களில், அந்த அல்லாஹ்வுடைய நேர்வழி என்கின்ற அருள் வழங்கப்பட்டவர்களில் நம்மளையும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கான. எவ்வளோ பெரிய கிஃப்ட்! இதை நம்ம தட்டி விட்டு போலாமா? இந்த பாக்கியத்தை கைவிட்டுறலாமா? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லி ஹாதா, அல்லாஹ் எங்களுக்கு இதை கொடுத்ததற்காக எல்லா புகழும் அவனுக்கு உரித்தாகட்டுமாக. வமா குன்னா லி நஹ்ததி லௌலான் ஹதான் அல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு மட்டும் நேர்வழியை நாடலைனா எவனாலையும் நேர்வழி காட்ட முடியாது, நாங்கள் நேர்வழி பெற்றிருக்க முடியாது என்றெல்லாம் நம்ம சொல்கிறோமே. இந்த நேர்வழிங்கிற ஒரு கிஃப்டை நாம் தக்க வைக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த அற்புதமான ஒரு அறிவுபூர்வமான ஒரு சித்தாந்தம், இந்த இஸ்லாமிய மார்க்கம் சொன்ன வழிகாட்டுதல்களில் முழுமையாக பின்பற்றக்கூடியவர்களாக, எந்த சந்தர்ப்பங்களிலும் வேறு சமுதாயத்தினுடைய கலாச்சாரங்களோ மூடத்தனமான செயல்களோ அதன் பக்கம் நாம் சிந்தனையை திருப்பி விடாமல் இந்த மார்க்கத்தின் பக்கம் உறுதியாக நிலைத்து நிற்கக்கூடியவர்களாக, பகுத்தறிவு பூர்வமான ஒரு சித்தாந்தத்தை நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக, இந்த மூட நம்பிக்கைக்கு எதிரானவர்களாக, அதை ஆதரிக்காதவர்களாக என்பது மட்டுமல்ல, அதை எதிர்க்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இன்றைக்கு முஸ்லிம் சமுதாய மக்கள் தான் இந்த மூட நம்பிக்கையான காரியங்களில் அதிகம் மூழ்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அந்த பாவத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய ஒரு அழைப்பு பணியை நாம் செய்ய வேண்டியும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பணியை செய்யக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக.
الله أكبر الله أكبر.